பொது காப்பீட்டு ஊழியர்களின் அகில இந்திய சங்கம் சார்பில் தெற்கு மண்டல அளவிலான பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய bjp அரசை கண்டித்து நாடு தழுவிய போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை லட்சுமில் சிக்னல் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு பொதுச் செயலாளர் லோக் சிங் தலைமை தாங்கி பேசினார். தொழிலாளர்கள் மற்றும் எல்ஐசி இன்சூரன்ஸ் ஊழியர்களுக்கு துரோகம் விளைவிக்கும் பாரதிய ஜனதா அரசை கண்டித்து நாடு முழுவதும் வரும் பனிரெண்டாம் தேதி முழு வேலை நிறுத்தம் செய்வது என முடிவெடுக்கப்பட்டது. செயலாளர் சௌரிமுத்து முன்னிலை வகிக்க பின்னர் அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், மத்திய அரசின் தொழிலாளர் சட்ட திருத்தத்தை கண்டித்து நாடு தழுவிய அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டம் வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கு பொது காப்பீட்டு ஊழியர்களின் அகில இந்திய சங்கம் ஆதரவு தெரிவிக்கிறது. நாட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளன. பட்ஜெட்டில் நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி பொதுத்துறை நிறுவனங்களை மத்திய அரசு தனியாருக்கு தாரை வார்க்கிறது. இந்த போக்கை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்றார்.
முதலாவது பத்திரிகையாளர்களுக்கு, தொலைக்காட்சி நண்பர்களுக்கு J A South Zone class one, class three, class four சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஐந்தாம் தேதியிலிருந்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு இன்றைய தேதிகளில் இந்த இரு ஜேஐயுடைய இரு பிரிவுகளின் தென்னக பொதுக்குழு நடைபெற்றது. இந்த பொதுக்குழு எதை வலியுறுத்துகிறது என்று சொன்னால், வருகிற பன்னெண்டாம் தேதி நாடு தழுவிய மத்திய தொழிற்சங்கங்கள் விடுத்திருக்கின்ற வேலை நிறுத்தத்திற்கு ஜிஐஏ தனது தார்மீக ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. எதற்கென்று சொன்னால், அந்த நாலு லேபர் கோட் தொழிலாளர் நலச்சட்டங்கள் இன்றைக்கு முதலாளிகளுடைய நலச்சட்டங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆளும் அரசு என்பது இன்றைக்கு முதலாளிகளுடைய ஆதரவான அரசாக அது முழுவதுமாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு போராட்ட நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு போராடிதான் பல நூற்றாண்டுகளாக நாங்கள் போராடி பெற்ற உரிமைகளை இன்றைக்கு ஒவ்வொன்றாக பிடுங்கி எங்களுடைய உரிமைகளை பறிப்பதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கிற வகையிலே இந்த பன்னெண்டாம் தேதி மத்திய தொழிற்சங்கங்கள் விடுத்திருக்கின்ற பொது வேலை நிறுத்தத்திற்கு ஜிஐஏ தனது தார்மீக ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. அதனுடைய அகில இந்திய அளவில் எங்கெல்லாம் இத்தகைய போராட்டம் நடைபெறுகிறதோ அங்கே ஜிஐனுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பார்கள். எனவே வருகிற பன்னெண்டாம் தேதி நடைபெறுகிற தொழிற்சங்க தொழிலாளர்களுடைய நன்மைக்காக, தொழிலாளர்களுடைய உரிமைக்காக நடக்கிற பன்னெண்டாம் தேதி போராட்டம் என்பது ஜிஐயுடைய ஆதரவினால் மத்திய தொழிற்சங்கங்கள் முன்னெடுக்கிற வங்கிகள், அதே இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிற பல்வேறு சங்கங்கள் எல்லாம் முன்னெடுக்கிற அந்த வேலை நிறுத்தம் என்பது நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதை ஜிஐஏ அகில இந்திய சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக எங்களுடைய முதல் கோரிக்கையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே தோழர் கே எஸ் பி பிள்ளை அவர்கள் இந்த நாங்கள் நான்கு நிறுவனங்களும் தேச உடைமையாக்கப்பட்ட போது அன்றைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவரிடத்திலே எங்களுக்கு சிங்கிள் மோனோலித்திக் கார்பரேஷன் வேண்டும், லைக் எல்ஐசி, எல்ஐசி போன்று எங்களுக்கு பொது இன்சூரன்ஸ் துறையிலே ஒரே சிங்கிள் மோனோலித்திக் கார்பரேஷன், ஒரே கார்பரேஷனாக எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபோது அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அன்றைக்கு தனியார் துறை இல்லை, ஒரே மோனோபோலியாக நம்முடைய கவர்மெண்ட் நிறுவனங்கள் இருப்பதால் உங்கள் நான்கு நிறுவனங்களை நான் உங்களுக்கு தருகிறேன், உங்களுக்கு ஆரோக்கியமான போட்டி உங்களுடைய இருந்து இந்த இன்சூரன்ஸ் துறை என்பது வளர்த்தெடுக்கப்பட வேண்டும், பெனட்ரேட் அதிக அளவிலே பெனட்ரேட் ஆக வேண்டும். அது அப்படி என்று சொன்னால் நான்கு கம்பெனிகள் உங்களோடு ஆரோக்கியமான போட்டி அது இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இரண்டாயிரத்துக்கு பிறகு பல்வேறு கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை இங்கே நுழைந்து விட்டது. தனியார் கம்பெனிகளும் இன்றைக்கு எங்களோடு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தனியார் துறையை எதிர்த்து நாம் அரசு துறையை முன்னெடுப்பது என்று சொன்னால் இன்றைக்கு ஒரே ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். அது நான்கு நிறுவனங்களையும் ஒன்றடக்கிய சிங்கிள் மோனோலித்திக் கார்பரேஷன் வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு எங்களோடு சேர்ந்த அனைத்து சங்கங்களும் இன்றைக்கு வலியுறுத்துகிற நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாட்டிலே முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுத்துறைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த முன்னூறு பொதுத்துறைகளையும் ஒன்றை கூட ஒன்றை கூட இங்கே தொடங்காதவர்கள் தான் இன்றைக்கு மத்திய அரசிலே இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறார்கள். அது பெரும்பான்மையான ஆட்சியில் இருக்கிறார்கள். இதனுடைய பின்புலம் உங்களுக்கு தெரியும். அவர்களுடைய ஸ்லோகன், அவருடைய கொள்கை என்பது அடிப்படை கொள்கை, பிஜேபியுடைய அடிப்படை கொள்கை என்பது ஒரு பொதுத்துறையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான். அதனால்தான் ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு பொதுத்துறைகளை அவர்கள் விட்டு வருகிறார்கள். இன்றைக்கு அவர்களுடைய நிதி பற்றாக்குறை, அவருடைய பட்ஜெட்டிலே நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் ஒரு பொதுத்துறையை விற்பது என்பது அவர்களுடைய கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். அவருடைய bjp, ஆர் எஸ் எஸ் போன்ற மூல கொள்கை என்பது இந்த நாட்டிலே பொதுத்துறைகளே இருக்கக்கூடாது. ஜனசங்கமாக இருந்த காலத்திலேயே வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் முதல் பொதுத்துறையை ஜவஹர்லால் நேரு அவர்கள், முதல் பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இங்கே பொதுத்துறைகளை உருவாக்கிய போது அதை எதிர்த்தவர்கள் நம்மளுடைய இன்றைக்கு ஆட்சியாக இருப்பவர்களுடைய தலைவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருக்கிற bjp ஆட்சி தொழிலாளர் விரோத ஆட்சி, இன்றைக்கு முதலாளிகளுடைய ஆதரவான ஆட்சி. அதனால்தான் நாங்கள் இன்றைக்கு போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இல்ல, பன்னெண்டாம் தேதி போராட்டம் என்பது தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாப்பதற்கு. இன்றைக்கு நான்கு சட்டங்கள் என்றது முழுவதுமாக தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டம். அது எதுன்னா, சங்கம் வைப்பதற்கே நாளைக்கு போராடணும். ஏழு பேர் இருந்தாக்கா ஒரு சங்கத்தை தொடங்கலாம், ஆனா அது இருக்காது. நாளைக்கு வேலை நிறுத்தம் என்பது எங்களால் செய்ய முடியாது. அது வந்து குற்றமாக அறிவிக்கப்பட்டு வேலையிலிருந்தே நீக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. இன்றைய சூழ்நிலையில் ஒரு நோட்டீஸ் கொடுத்துவிட்டு பதினைந்து நாட்களுக்கு பிறகு நாம் வேலை நிறுத்தம் செய்யலாம் என்பது எங்களுடைய உரிமை. ஆனால் அவையெல்லாம் பறிக்கப்படுகிறது. நாளைக்கு வேலை நிறுத்தம் என்பது சொல்ல முடியாது, நம்முடைய உரிமைகளை கேட்க முடியாது. ஒட்டு மொத்தமாக முதலாளிகளுக்கு நலன் நலன் சார்ந்த முடிவுகளை எடுக்கிறாங்க. நாளைக்கு வந்து சங்கம் வைக்க முடியாது, போராட முடியாது என்கிற சூழ்நிலையில அனைத்து உரிமைகளையும் பறிக்கக்கூடிய இந்த நான்கு சட்டங்களை ஜிஐஏவும் எதிர்க்கிறது.